Hi everyone. இலங்கையில் மீண்டும் மின்சார தடை ஏற்படும் அபாயம். தினமும் 4 தொடக்கம் 5 மணித்தியாலங்கள் மின்சார தடை ஏற்படும். மின்சார சபையில் காணப்படும் மாஃபியா காரணமாகவே இந்த மின்சார தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. அரசாங்கங்கள் மாறினாலும் அதிகாரிகள் மாறாத நிலையிலே இந்த மாஃபியாக்கள் காணப்படும் நிலையில் அடுத்த வருடம் மின்சார தடை இலங்கையில் ஏற்படும். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் ஏற்பட்ட மிக முக்கியமான பிரச்சினைகளாக பெட்ரோல் பிரச்சினை, அதே போன்று மின்சார தடை என்பன காணப்பட்டது. என்றாலும் தற்பொழுது அவை அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட்ட நிலையிலே இலங்கை காணப்படுகின்றது. தற்போது இலங்கை மின்சார சபையில் காணப்படும் மாஃபியாக்கள் காரணமாக அடுத்த வருடத்திலே இலங்கையில் மின்சார பிரச்சினை ஏற்படும் என கூறப்பட்டுள்ளது. அடுத்த வருடத்தில் 4 தொடக்கம் 5 மணித்தியாலங்கள் இலங்கையில் தினமும் மின்சார தடை ஏற்படுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என இலங்கை மின்சார திணைக்களத்தின் தொழில்நுட்ப பொறியியல் சங்கத்தினதும் அதிகாரிகள் சங்கத்தினதும் உபதலைவர் குறிப்பிட்டுள்ளார். நந்தன உதயகுமார் என்பவர் குறிப்பிடும் பொழுது மின்சார திணைக்களத்திலே காணப்படும் மாஃபியா காரணமாக எதிர்வரும் வருடத்திலே மின்சார தடை ஏற்படும் என கூறியுள்ளார். இந்த மாஃபியாவை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் இலங்கையில் அடுத்த வருடமும் மின்சார தடை ஏற்படும் என கூறியுள்ளார். இலங்கையில் மின்சாரம் மிக முக்கியமாக 2 வகைகளில் உற்பத்தி செய்யப்படுகின்றது. நீர் மற்றும் நிலக்கரி ஊடாகவே இலங்கையில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. தற்பொழுது சூரிய ஒளி ஊடாகவும் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. என்றாலும் இந்த உற்பத்திகள் ஊடாக தற்பொழுது அதிக அளவில் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் காணப்பட்டாலும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்காக மின்சார திணைக்கள அதிகாரிகளும் ஊழியர்களும் செயற்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலை காணப்படுமாக இருந்தால் அடுத்த வருடம் ஆரம்பத்திலே இலங்கையில் வறட்சிகள் காணப்படுமாக இருந்தால் 6 மாதங்களின் பின்னர் 4 தொடக்கம் 5 மணித்தியாலங்கள் மின்சார தடை ஏற்படுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என கூறியுள்ளார். அதே போன்று தற்பொழுதும் அதிகாரிகளும் ஊழியர்களும் தனியார் நிறுவனங்களிடம் இருந்தே மின்சாரத்தை பெற்றுக் கொள்வதாகவும் அதிகளவில் இதற்காகவே முயற்சி செய்வதாகவும் கூறியுள்ளார். அதே போன்று இவ்வருடம் இலங்கை மின்சார திணைக்களத்திற்கு கிடைத்துள்ள 162 பில்லியன் லாபங்களிலே மீதியாக எஞ்சியிருக்கும் 42 பில்லியன்களும் கிறிஸ்துமஸ் போனஸாகவும் மின்சார சபை ஊழியர்களின் போனஸாகவும் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறியுள்ளார். இவ்வாறு இந்த பணம் வழங்கப்படுமாக இருந்தால் எதிர்வரும் வருடம் மிக பெரும் சவாலை மின்சார சபை எதிர்நோக்கும் எனவும் கூறியுள்ளார். எனவே இந்த பணத்தினை இருப்பில் வைத்துக் கொள்ளும் பட்சத்தில் எதிர்வரும் வருடம் இதனை பயன்படுத்தி மின்சாரத்தை கொள்வனவு செய்ய முடியும், மின்சார உற்பத்திகளுக்காக பயன்படுத்த முடியும் எனவும் கூறியுள்ளார். இந்த நிலை இல்லாமல் போனஸ் பணமாக இவ்வளவு தொகை பணங்களும் வழங்கப்படுமாக இருந்தால் மிக பெரும் சவாலாக அடுத்த வருடமும் இலங்கையில் மின்சார தடை ஏற்படும் வருடமாகவே காணப்படும் என கூறியிருந்தார். வறட்சி போன்ற காரணங்களாலும் மின்சார சபையில் பணம் இல்லாத நிலை ஏற்படும் நிலையிலுமே இந்த நிலை ஏற்படும் என கூறியுள்ளார். அதே போன்று எந்த அரசாங்கங்களும் மாறினாலும் அதிகாரிகள் மாறாத நிலையில் அதிகார மாஃபியாக்கள், பதவியிலே இருக்கும் மாஃபியாக்கள், பணங்களை கொள்ளையடிக்கும் மாஃபியாக்கள் இருந்தால் இந்த நிலையே காணப்படும் எனவும் உபதலைவர் கூறியிருந்தார். எனவே இவ்வாறான நிலையில் இதற்கான சரியான நடவடிக்கைகள் எடுக்காவிட்டால் அடுத்த வருடமும் இலங்கையில் மின்சார தடை ஏற்படும் வாய்ப்பே காணப்படுகின்றது. 4 தொடக்கம் 5 மணித்தியாலங்கள் இருளிலே இலங்கையர்கள் வாழ வேண்டிய நிலை அடுத்த வருடமும் ஏற்படலாம். இதனை தற்போதைய அரசாங்கம் தடுத்து நிறுத்தி மின்சார பிரச்சினைக்கும் முழுமையான தீர்வு காணுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.